பழனியில் திருக்கோயில் நிர்வாகத்தை கண்டித்து நகர்மன்றம் சார்பில் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அனைத்து சங்கங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருந்ததால் பழனியில் எந்த கடைகளும் திறக்கப்படாத நிலை ஏற்பட்டது. இதனால் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் பலரும் சிரமத்திற்கு ஆளாகினர். பழனி மலைக்கோயில் அடிவாரம் கிரி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் என்பவர் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் கடந்த சில வருடங்களுக்கு முன் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கின் அடிப்படையில் கடந்த மாதம் மதுரை கிளை நீதிமன்றம் அடிவாரம் கிரிவீதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றியதோடு கிரிவீதியில் எந்த வாகனமும் செல்ல முடியாதவாறு அனைத்து இணைப்பு சாலைகளையும் இரும்பு குழாய்கள் மூலம் அடைக்க உத்தரவிட்டனர். இதனால் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டனர். மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு உயர்நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் சுமார் 150 ஆக்கிரமிப்பு வீடுகள் ஒரு சில மணி நேரத்தில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. தற்போது நகராட்சிக்கு சொந்தமான இடங்களை வழங்க திருக்கோயில் நிர்வாகம் நீதிமன்றம் மூலமாக கோரிக்கை விடுத்த நிலையில் திருக்கோயிலின் செயலுக்கு நகர்மன்றம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. முதலில் கிரிவீதி என்பது 1974ஆம் ஆண்டு திருக்கோயிலுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு பராமரிக்க வழங்கப்பட்டதை தவிர அவர்களுடையது கிடையாது என்றும் கிரிவீதியை திரும்பப் பெற மன்றம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், திருக்கோயிலின் கோரிக்கையை ஏற்க முடியாது, பொய்யான தகவல்களை தெரிவித்து திருக்கோயில் நிர்வாகம் பெற்ற தடைகளை திரும்ப பெற்று கிரிவீதியை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பயன்பாட்டுக்காக திறந்துவிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் திமுக நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையில் திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் என அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் சனிக்கிழமை முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு பழனி மாவட்ட அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பின் 67 சங்கங்களும், சேம்பர் ஆஃப் காமர்ஸ், ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம், அடிவார வர்த்தகர் சங்கம், இந்து வியாபாரிகள் சங்கம், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து பங்கேற்கின்றனர். சாதாரணமாகவே சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் பழனியில் கூட்டம் குவியும் நிலையில் வந்திருந்த பக்தர்கள் பலரும் கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததால் அவதிக்குள்ளாகினர். திருக்கோயில் நிர்வாகத்தை கண்டித்து ஆளும் கட்சி நகர்மன்ற தலைவர்களை கலந்து கொண்ட போராட்டத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் பழனியே பந்த் போல காட்சியளிக்கிறது.